Hello friends, welcome to ItsDarusha Samayal. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரொம்ப குறைவான நேரத்தில் விதவிதமாக கொழுக்கட்டைகள் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்பவே சாஃப்டாகவும் அதே சமயம் டேஸ்டியாகவும் ரொம்பவே ஈஸியாகவும் செய்கிற கொழுக்கட்டைகள். இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் சட்டு சட்டு சட்டுன்னு அரை மணி நேரத்தில் நூறு கொழுக்கட்டை அவிச்சு எடுத்துடலாம். சிம்பிளான இந்த கொழுக்கட்டைகள் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarusha Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் வெல்லம் அரிசி எல்லாமே மெஷர் பண்ணணும். தண்ணி கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் நல்ல சூடான தண்ணியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து ஊற வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதோட சேர்த்துக்கலாம். பருப்பும் தேங்காயும் தண்ணியிலேயே நல்லா வேகட்டும். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கடலைப்பருப்பை இருபது நிமிஷம் சூடான தண்ணியில் நம்ம ஊற வச்சுருந்தோம் அப்படின்றனால சீக்கிரமாகவே பருப்பு வெந்துடும். எடுத்து மசித்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் சாப்பிட்றப்போ நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம நசுக்கினோடனே மசிஞ்சு வரும். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு திருவுண வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். கட்டிகள் படாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி நெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒட்டாமல் ஓரளவுக்கு நமக்கு வரும். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பதம், கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு மூணு ஏலக்காவை நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் மாவை இந்த மாதிரி நம்ம லைட்டாக நெய்யை விட்டு கலந்து வைக்கிறதுனால மாவு எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். அதே டைமில் கொஞ்சம் கூட மாவு வந்து விரிசல் விடாது. விநாயகர் சதுர்த்திக்கு எந்த விதமான கொழுக்கட்டை செய்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தேங்காயும் பச்சரிசியும் மேண்டேட்ரியாக இருக்கணும். மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நாம் நமக்கு விருப்பமான ஷேப்பில் கொழுக்கட்டைகள் பிடிச்சிக்கலாம். முதல்ல நாம் இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை ஷேப்பில் பிடிச்சிக்கலாம்.
கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க.
லட்டு ஷேப் மாதிரி கிடைக்கும் நமக்கு. அடுத்தது பிடி கொழுக்கட்டை.
கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மாவை எடுத்து லைட்டாக ஒரு தட்டு தட்டி மூணு விரல் மட்டும் பதியிற மாதிரி ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரவுண்டான பிடி கொழுக்கட்டை நமக்கு கிடச்சிரும். அடுத்தது கையிலேயே பிடிக்கக்கூடிய பிடி கொழுக்கட்டை இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னா போதும், பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடும். அதுக்கப்புறமா மோதகம், குட்டி விநாயகர் ஷேப்பில் நம்ம பிடிக்கக்கூடியது. விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டு ஷேப் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஒன்று பிடி கொழுக்கட்டை, இன்னொன்று இந்த மோதகம். எந்த ஷேப் பண்ணுறோமோ இல்லையோ அது ரெண்டு ஷேப்பும் கண்டிப்பாக அவருக்கு படித்தா ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் நாம் விருப்பப்பட்ட ஷேப்பில் கொழுக்கட்டைகளை திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே குறைவான நேரத்தில் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக அந்த ஷேப்ஸை எல்லாமே நம்ம சட்டு சட்டு சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். ஆல்ரெடி இதை நம்ம ஓரளவுக்கு நல்லா வேக வச்சு தான் மாவை கிளறிருக்கோம் அப்படிங்கிறனால ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சாவே போதும். தண்ணி நல்லா சூடான பதத்தில் இருக்கிறப்போ மாவை ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சா கரெக்டாக இருக்கும். தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடி வச்சோம் அப்படின்னா டைமிங் கால்குலேஷன் மிஸ் ஆகும். கொஞ்சம் கூட விரிசலே இல்லாத சூப்பர் சாஃப்டான டேஸ்டியான கொழுக்கட்டை இருபது நிமிஷத்தில் சட்டு சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை சூப்பர் சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் கிடைக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ஃப்ரெண்ட்லியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் இந்த மெத்தடை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.